மதனபாலகோபால ராதே கிருஷ்ணா. ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாதிரதசாத்வேஷ்வவிக்னஸ்வராட் தேனே பிரம்மஹிருதாய ஆதிகவயே முஹ்யந்தி யத்சூரயः. தேஜோ வாரிமிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேஷதரா நிரஸ்தகுஹம் சத்யம் பரம் தீமஹி. தர்மப்ரோச்சிதகைதவோ அத்ர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்த்வமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம். ஸ்ரீமத்பாகவதே மகாமுனிகிருதே கிம் வா பரைரீஸ்வரः சத்யோ ஹிருத்யவர்த்யதர அத்ர கிருதிபிः சுஸ்ருபிஸ்தக்ஷணாத். சத்யோ மிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமுதத்ருவசம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முहुர்ஹோ ரசிகா புவி பாவுகாः. யம் பிரவ்ரஜந்தமனுபேதமபேதகிருத்யம் द्वैपायनो விரహాதராஜஹாவ புத்ரேதி தன்மயதனயா தரவோ அபிமுனிநேது ஸ்தம் சர்வபூதஹிருதயம் முனிமானதோஸ்மி. யஸ்வானுபாவமகிலஸ்ருதிசாகரமேகமத்யாத்மதீபமதிதீதృశதாம் தமோந்தம் சம்சாரிணாம் கருணயாஹ புராணகுஹ்யம் தம் வியாசசூனுமுபயாம் குரும் முனீனாம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் முதீரயேத். இதி ஸ்ரீமத்பாகவதம் பிரதிபதஹர்த்தம் பிரதமஸ்கந்தः அத பிரதமோऽध्यायः. ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாதிதிதரசாத்வேஷ்வவிக்னஸ்வராட் தேனே பிரம்மஹிருதாய ஆதிகவயே முஹ்யந்தி யத்சூரயः. தேஜோ வாரிமிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேன சதா நிரஸ்தகுஹம் சத்யம் பரம் தீமஹி.
அர்த்தேஷு ஆகாசம் முதலிய காரிய வஸ்துக்களில் அன்வயாத் சத்ரூபியாய் தொடர்வதாலும் இதரதஷா ஆகாச புஷ்பம் முதலிய ஆகாரிய வஸ்துக்களில் யதஹ எந்த பரமாத்மாவிடம் இருந்து அஸ்ய இவ்வுலகின் ஜென்மாதி உற்பத்தி வளர்ச்சி நாசம் இவைகள் உண்டாகிறதோ அபிக்ஞஹ சர்வ யஜ்ஞரும் ஸ்வராட்டு ஸ்வயமாக பிரகாசிப்பவருமான யஹ எந்த பரமாத்மா ஆதிகவையே ஆதி கவியின் பிரம்மாவின் பொருட்டு எத் எந்த வேகத்தில் சூரிய அபி மகா கவிஞரும் கூட முஹ்யந்தி மோகத்தை அடைகின்றனரோ, பாஹ்யம் பாஹ்மா அந்த வேகத்தை, ஹிருதா மனதினாலேயே, தேனே உணர்த்தினரோ, தேஜோ வாரிமிருதாம் தேஜஸ் ஜலம் பிருத்திவி இவைகளுடைய வினிமய இவஹா ஒன்றில் மற்றொன்றின் தோற்றம் போல, யத்ர எந்த பரமாத்மாவிடத்தில், த்ரிசர்கஹ மாயாகுணங்களான தமஸ் ரஜஸ் சத்வம் இவைகளுடைய பூதம் இந்திரியம் தேவதை என்ற இவைகளின் சிருஷ்டியானது அமிர்ஷா சத்தியமாக சத்தியமாகத் தோன்றுகிறதோ, ஸ்வேனே தாம்னா ஸ்வப்பிரகாசத்தாலேயே, சதா எப்பொழுதும், நிரஸ்த குஹகம் போக்கடிக்கப்பட்ட மாயாதீத காரியங்களில் உடையவரும், சத்தியம் சத்தியஸ்வரூபியுமான பரம் அந்த பரமாத்மாவை தீமஹி தியானம் செய்கின்றோம். தர்ம புரோச்சித கைதவோ அத்திர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதே மகாமுனிகிருதே கிம் வா பரேரீஸ்வரஹ சத்யோ ஹிருத்யவிருத்தியதே அத்திர கிருதிபிஹி சுஸ்ருஷுபிஸ்தஜக்ஷணாத். ஸ்ரீமன் நாராயணனால் முதலில் உபதேசிக்கப்பட்ட இந்த அழகான பாகவதத்தில் அசூயை பொறாமை அற்றவர்களான சஜனங்களுக்காக அடியோடு அகற்றப்பட்ட கபடத்தையும் பலாபிசந்தியையும் உடையதான மிக உயர்ந்ததான பாகவத தர்மம் கூறப்பட்டிருக்கிறது. இந்த பாகவதத்தில் பரமாத்மாவானதும் என்றும் அழியாததும் க்ஷேமத்தை அளிப்பதும் ஆத்தியாத்மிகம் முதலிய தாபங்களை வேருடன் அகற்றுவதுமான பரமாத்ம வஸ்துவானது அறிய முடிந்ததாக இருக்கிறது. மற்ற சாஸ்திரங்களால் பரமாத்மா ஹிருதயத்தில் கேட்ட மாத்திரத்திலே உடனேயே நிலைநிறுத்தப்படுகிறாரா என்ன? இந்த பாகவதத்திலோ என்றால் புண்ணியவான்களான கேட்க விருப்பம் கொண்டவர்களால் அந்த க்ஷணத்திலேயே நிலை நிறுத்தப்படுகிறார். நிகம கல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுருஹோ ரசிகா புவி பாவுகாஹ. ஏ ரசிகர்களே, ரச விசேஷத்தை அறிவதில் வல்லுநர்களே, வேதமாகிய கற்பக விருட்சத்தின் நின்றும் சுகமுனிவருடைய கிளியின் வாயினின்றும் பூமியில் விழுந்ததும் பரம்பரையாக வந்ததும் அமிர்த துளிகளோடு கூடியதும் பரமானந்த ரசத்தோடு கூடியதும் ரசஸ்வரூபமாக உள்ளதுமான ஸ்ரீமத் பாகவதம் என்னும் பழத்தை மோட்ச சாம்ராஜ்யம் ஏற்படும் வரை அடிக்கடி அனுபவியுங்கள், சாப்பிடுங்கள். நைமிசே அனிமிஷே க்ஷேத்ரே ரிஷய சௌனகாதயா சத்ரம் ஸ்வர்காய லோகாய சகஸ்ர சம மாசதா. மகாவிஷ்ணுவின் பிரதேசமான நைமிசாரண்யத்தில் சௌனகர் முதலான மகரிஷிகள் ஸ்வர்க்கத்தை அடைவதன் பொருட்டு 1000 ஆண்டு அனுஷ்டிக்கத்தக்க சத்திரயாகத்தை செய்தார்கள். த ஏகதா து முனய பிராத ஹுத ஹுதாக்ஞயா சத்கிருதம் சூதமாசீனம் பப்ரஷூரிதமாதராத். ஓர் சமயம் பிராத காலத்தில் அந்த மகரிஷிகளோ எனில் நித்திய நைமித்தியக்க காரியங்களின் பொருட்டு ஹோமம் செய்யப்பட்ட அக்னியை உடையவர்களாய் நன்கு உபசரிக்கப்பட்டு அமர்ந்திருப்பவரான சூத மகரிஷியை அன்போடு கூட மேற்சொல்லப் போவதை கேட்டனர். ரிஷயோவாச்சா துவயா கலு புராணானி சேதிஹாசானி சானகா ஆக்யாதான்ய அப்யதீதானி தர்மசாஸ்திராணி யான்யுதஹா. ஏ பாபமற்றவரே, உம்மால் பாரதம் முதலான இதிகாசங்களோடு கூடிய புராணங்களும் எந்த தர்ம சாஸ்திரங்கள் உண்டோ அவைகளும் கற்கப்பட்டன, மேலும் உபதேசிக்கவும் செய்யப்பட்டன. யானி வேத விதாம் சிரேஷ்டோ பகவான் பாதராயணஹ அந்யேச்ச முனயः சூத பராவர விதோ விதுஹு வேததத்வம் சௌமிய தத்சர்வம் தத்வதத் தத் அனுகிரகாத் ப்ரூயு ஸ்னிக்தஸ்ய சிஷ்யஸ்ய குரவோ குஹ்யமப்யுதஹ. புராணம் முதலியவற்றை அறிந்தவருள் சிரேஷ்டரான வியாச பகவான் எந்த இதிகாசம் முதலானவற்றை அறிந்தாரோ, மற்ற நிர்குண சகுண பிரம்மங்களை அறிந்த மகர்ஷிகளும் அறிந்தார்களோ, அவை எல்லாவற்றையும் வியாசாதி மகரிஷிகளின் அனுகிரகத்தால் சாதுவான சூத மகரிஷியே நீர் உள்ளது உள்ளபடி அறிகிறீர். பிரியமுள்ள சீடனுக்கு ஆச்சாரியர்கள் பரம ரகசியத்தையும் கூட சொல்வார்களன்றோ. தத்ர தத்ராஜ்ஞாசா உஷ்மான் பவதா யத் வினிஷ்சிதம் பும்சா மேகாந்தத்த ஸ்ரேயசி தன்ன சம்சிதுமாஹசி. தீர்க்கமான ஆயுளை உடையவரே, தாங்கள் புராணங்களில் மக்களுக்கு நித்திய ஸ்ரேயஸாக உள்ள யாதொன்று தங்களால் நிச்சயிக்கப்பட்டதோ அதை எங்களுக்கு விரைவில் சொல்வதற்கு யோக்கியராகிறீர்கள். பிராயேனோ அல்ப ஆயுஷ சவ்ய கலாவஸ்மின் யுகே ஜனா மந்தாசு மந்ததயோ மந்தபாக்யா ஹுபத்ருதாஹா. ஏ சாதோ, இந்த கலியுகத்தில் ஜனங்கள் அநேகமாக அற்பமான ஆயுளை உடையவர்களாகவும் சோம்பல் உள்ளவர்களாகவும் மிகவும் மந்தமான அறிவை உடையவர்களாகவும் தீவினை பயனை உடையவர்களாகவும் வியாதியால் பீடிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கின்றார்களோ. பூரிணி பூரிகர்மாணி ஸ்ரோதவ்யானி விபாகசா அத சாதோ அத்ர யத்சாரம் சமுத்ருதய மனிஷயா ப்ரூஹீன ஸ்ரத்ததானானாம் ஏனாத்மா சம்பிரசீததி. முறைகளால் அனுஷ்டிக்க வேண்டிய அநேகம் கர்மாக்கள் இருக்கின்றன. அதேபோல் கேட்க வேண்டிய சாஸ்திரங்கள் அநேகம் இருக்கின்றன.
ஆகையால் ஏ மகரிஷே, இவைகளில் யாதொன்று சாரமானதோ, அதனால் புத்தியானது நன்கு அமைதி அடையுமோ, தங்களது அறிவு திறத்தால் அதனை எடுத்து கேட்பதில் ஸ்ரத்தையோடு கூடிய எங்களுக்கு எடுத்துச் சொல்லும். சூத ஜானாசி பத்ரம் தே பகவான் சாத்வதாம் பதிஹி தேவக்யாம் வசுதேவஸ்ய ஜாதோ யஸ்ய சிகீரிஷயஹ. ஏ சூத மகரிஷே, உமக்கு நன்மை உண்டாகுக. பக்தர்களுக்கெல்லாம் பதியான மகாவிஷ்ணுவானவர் எந்த காரியத்தை செய்ய விருப்பம் கொண்டு வசுதேவருக்கு மனைவியான தேவகியிடத்து தோன்றினாரோ அதனை நீர் அறிகிறீர். தன்ன சுஷ்டுமானானா மர்ஹ்யன்ஸ்யா அங்கானு வர்ணித்தும் யஸ்ய அவதாரோ பூதானாம் க்ஷேமாய ச பவாய ச. ஏ சூத மகரிஷே, அதனை கேட்க விருப்பமுள்ளவனாக எங்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு யோக்கியராகிறீர். எந்த மகாவிஷ்ணுவுடைய அவதாரமானது சகல ஜீவராசியினுடையவும் க்ஷேமத்தின் பொருட்டும் காப்பாற்றுதலின் பொருட்டும் உள்ளதோ, ஆபட்ன சம்ஸ்ருதிம் கோராம் என்னாம் விவசோ கிருணான் ததசத்யோ விமுஷ்சதே யத் பிபேதி ஸ்வயம் பயம் யத் பாத சம்ஸ்ரயா சூதமுனய பிரசமாயனா சத்ய புனந்துபஸ்ருபஸ்பிஷ்டா ஸ்வத்புர்ஞாபோ அனுசேவயா கோ வா பகவஸ்தஸ்ய புண்ணியஸ்லோகேட்ய கர்மணஃ சுத்திகாமோ ந ஸ்ருணுயாத் யச கலிமலாபகம். மிக பயங்கரமான சம்சார பந்தத்தில் ஈடுபட்டும் காலவசத்தை அடைந்தவனால் கொண்டும் எவனொருவன் எந்த மகாவிஷ்ணுவின் நாமாவை சொல்கின்றவனாய் கொண்டு அந்த சம்சார பந்தத்தின் நின்று உடனேயே விடுபடுகிறானோ, யாதொரு நாமாவிடம் இருந்து பயமானது தானே பயப்படுகிறதோ, ஹே சூத மகரிஷே, அமைதியை அடைந்தவர்களும் எந்த மகாவிஷ்ணுவின் பாத சேவையை அடைந்தவர்களுமான மகரிஷிகள் தொடப்பட்டவர்களாய் அந்த சாநித்தியத்தால் உடனே பரிசுத்தம் அடையச் செய்கின்றனர். கங்கை ஜலமோ எனில் சேவிப்பதனாலே பரிசுத்தமாகிறது. அப்படிப்பட்ட மகனீயர்களால் ஸ்தோத்திரம் செய்யப்பட்ட வியாபாரத்தை உடைய மகாவிஷ்ணுவின் கலியில் தோன்றும் தோஷத்தை நிவர்த்தி செய்யும் கீர்த்தியை பரிசுத்தன் ஆக விரும்பும் எவன்தான் கேட்க மாட்டான்? யாரும் கேட்பார்கள். தஸ்ய கர்மாணி யுதராணி பரிகீதானி சூரிபிஹி ப்ருஹூ நீ ஸ்ரத்ததானானாம் லீலாயா ததத கலஹா. தனது லீலைகளால் பிரம்மாவுக்கும் ருத்ரனாவுக்கும் உள்ள சுரூபத்தை தரிக்கின்ற அந்த பகவானுடைய பெரிவைகளையும் நாரதர் முதலிய மகரிஷிகளால் எடுத்துச் சொல்லப்பட்டதுமான செய்கைகளை கேட்க விருப்பமுள்ள எங்களுக்கு சொல்லும். அதாஹ்யாகி அரோதீமன் அவதார கதாசுபா லீலா விததத்த ஸ்வைரம் ஈஸ்வர யாத்ம மாயையா. அறிவிற்சிறந்தவரே, தனது லீலா வினோதத்தால் இஷ்டப்படி பல்வேறு லீலைகளை செய்பவரான மகாவிஷ்ணுவின் நன்மையை தரத்தக்க மத்ஸ்யாதி அவதாரக் கதைகளை பிறகு சொல்லும். வயம் தூ ந வித்ருப்யாம் உத்தமஸ்லோகே விக்ரமே யஸ் ஸ்ருண்வதாம் ரசாஜ்ஞானம் ஸ்வாது ஸ்வாது பதே பதே. நாங்களோ எனில் பகவானுடைய பராக்கிரமங்களை கேட்பதால் திருப்தி அடைவோம். மேலும் மேலும் கேட்பதில் விருப்பம் உள்ளவராகவே ஆவோம். எந்த பகவானின் பண்புகள் கேட்கின்றவர்களுக்கும் ரசத்தை அறிந்தவர்களுக்கும் ஒவ்வொரு க்ஷணமும் கேட்க கேட்க இனிக்கும் தன்மையானதோ. கிருத்வாம் கில வீர்யானி சகராமேன கேசவஹ அதிமத்யானி பகவான் கூட்ட கபட மானுஷஹ. மாயா மானுஷனானவனும் அறியப்படாதவனுமான இறைவனான கிருஷ்ணன் பலராமனோடு கூடியவராய் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட வீரியம் மிகுந்த செய்கைகளை செய்தாரோ அவற்றை சொல்லும். கலிமாகதமாக்ஞாய க்ஷேத்ரே அஸ்மின் வைஷ்ணவே வயம் ஆசீனா தீர்க்கசத்ரேன கதாயாம் சக்ஷணாஹரே. கலியுகமானது வந்ததை அறிந்து அதன் பயத்தால் இந்த விஷ்ணு சம்பந்தமான நைமிசாரண்யத்தில் நீண்ட யாக நிமித்தமாக உட்கார்ந்தவர்களாய் மகாவிஷ்ணுவின் கதையை கேட்பதில் அடையப்பட்ட சந்தர்ப்பங்களை உடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். தொன்ன சந்தசிதோதாத்ரா துஸ்தரம நிஸ்தீரிஷதாம் கலிம் சத்வஹரம் பும்சாம் கர்ணதார இவார்ணவம். மக்களின் சக்தியை அபகரிக்கக்கூடியதும் கடக்கக்கூடியதுமான கலியுகமாகிய கடலை கடக்க முயலுகின்றவர்களான எங்களுக்கு பிரம்மாவினால் படகோட்டி போன்று நீர் காண்பிக்கப்பட்டீர். ப்ரூஹி யோகேஸ்வர கிருஷ்ண பிரம்மண்யே தர்மவர்மணி ஸ்வாம் காஷ்டா மது நோபேதே தர்ம கம் சரணம் கதஹா. தர்மத்தை காப்பாற்றுபவரும் யோகிகளுக்கு ஈஸ்வரரும் பரபிரம்ம ஸ்வரூபியுமான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இப்பொழுது தனது எல்லையை அடைந்த அளவில் தர்மமானது யாரை சரணமாக அடைந்தது சொல்வீராக. இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்சாயாம் சம்ஹிதாயாம் பிரதமஸ்கந்தே நைமிஷியோபாக்யான பிரதமோ அத்தியாய.
மதனபால கோபாலா, பார்த்தசாரதி சுவாமி கிருப்பையினால சத்குரு கடாட்சத்தினாலையும் நம்ம இப்பொழுது பிரதிபத அர்த்தம் ஸ்ரீமத் பாகவதத்தை பிரதிபத அர்த்த ஸ்லோகம் அடங்கி உள்ளதை நாம் இப்போ ஆரம்பித்திருக்கிறோம். நம்ம நேற்று வரையில் ஒரு முழுதாக அந்த 12 ஸ்கந்தத்தையும் பிரதிபத அர்த்தத்தோடு சேர்த்து நிறைய பாவுகாலோடு அனுபவிச்சோம். இப்பொழுது ஆரம்பித்திருக்கிற இந்த முதல் ஸ்கந்த ஸ்ரீமத் பாகவதம் பிரதிபத அர்த்தம் மேலும் சில புதிய பாவுகாலோடு நாம் அனுபவிப்பதில் மிகுந்த ஆனந்தம் கொள்கிறோம். இது முழுக்கவே சத்குரு கடாட்சம் இல்லாமல், அவருடைய தயை இல்லாமல், கிருஷ்ணருடைய அனுகிரகம் இல்லாமல் நடைபெறாது. மதனபால கோபாலா, மேலும் சில முன்னமே உள்ள பாவுகால் சில பேரை அவர்கள் முழுவதும் கேட்டுவிட்டபடியால் அவர்கள் பெயர்களை இந்த குழுமத்திலிருந்து நீக்கி புது பாவுக்காலை நாமல் சேர்த்திருக்கின்றோம். யாரும் மனதளவில் புண்படாமல் மேலும் இந்த பாகவத பிரதிபத அர்த்தம் முழுவதுமாக பூர்த்தியடைய ஆசீர்வதிக்க வேணுமாய் கேட்டுக்கொள்கிறோம். மதனபால கோபாலா, சர்வம் கிருஷ்ணார்.